2025 இல் பணக்காரன் ஆகஸ்ட் வேண்டுமா? இதை செய்யுங்கள். 2025 இல் பணக்காரனாக விரும்பினால் உங்கள் பொருளாதாரம் பழக்க வழக்கங்களை மாற்ற வேண்டும். முதலில் பல்வேறு வருவாய் ஆதாரங்களை உருவாக்கவும். பக்கத் தொழில்கள், பங்கு முதலீடுகள் மற்றும் டிஜிட்டல் வருவாய்களை ஆராயுங்கள். செலவுகளை குறைத்து சேமிப்பை அதிகரிக்கவும். முதலீடுகளை பங்குகள், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மற்றும் ரியல் எஸ்டேட்டில் செய்யுங்கள். தொழில் முனைவோர் மனப்பான்மையை வளர்த்து புதுமையான யோசனைகளை முயற்சிக்கவும். இந்த வழிகள் உங்கள் இலக்குகளை அடைய உதவும். இன்றைய டிஜிட்டல் உலகில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வருமானம் ஈட்டுவது எளிது. ஃப்ரீ லென்ஸின் ஆன்லைன் கோர்ஸ் மற்றும் சமூக ஊடகங்களில் மானிடைசன் மூலம் நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம். கடனில் மாற்றிக்கொள்ளாமல் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். சொந்த தொழிலை ஆரம்பித்து அதில் தேவையுள்ள துறைகளில் கவனம் செலுத்துங்கள். பணம் பற்றிய நேர்மறை அணுகுமுறை மற்றும் நல்ல பழக்க வழக்கங்கள் உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டும். இன்று முதல் இந்த வழிகளை செயல்படுத்தி உங்கள் பொருளாதார எதிர்காலத்தை உறுதியாக்குங்கள்.